ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் காலையில பசும்பால் எடுக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்ற கேள்வி பல பேருக்கு இருக்கு. அதற்கான தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம எடுத்துக்கிற பசும்பால்ல கால்சியம், விட்டமின் பி டுவெல், புரதம், விட்டமின் டி அப்படின்னு அதிகமான தாது உப்புக்கள் எல்லாமே இருக்கு. இது இல்லாமல் ரெகுலரா பசும்பால் எடுக்கும்போது நம்மளுடைய எலும்புகளும் வலுப்பெறும். ஆனா எல்லாருக்கும் இது ஏற்றதா அப்படின்னா அதுதான் அங்க கேள்விக்குறி. சிலருக்கு பசும்பால் குடிச்ச உடனே மலச்சிக்கல், வாயு தொந்தரவு, செரிமான தொந்தரவு எல்லாமே ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பசும்பால் உடலுக்கு சூடை கொடுக்குது. அதே பசும்பால் ஒரு சிலருக்கு குளிர்ச்சியும் கொடுக்குது. உங்க உடல் தன்மையை பொறுத்து தான் இது மாறுது. அப்போ உங்க உடல் தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேத்த மாதிரி பசும்பாலை குடிங்க. உங்க உடல் என்ன தன்மைன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்க தோலை தொட்டு பார்க்கும் பொழுது சூடா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பசும்பால்ல இனிப்பு போடாம மிளகுத்தூள் மட்டும் போட்டு குடிக்கலாம். அதுவே என் தோல் ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க, வேர்த்து வேர்த்து ஊத்தும் அப்படின்னா பசும்பால்ல லைட்டா இனிப்பு போட்டு வெது வெதுன்னு குடிக்கலாம். அதனால பசும்பால் ஒருவருக்கு சரியா இருந்ததுன்னா இன்னொருக்கு சரியில்லாம இருக்கும். இதை பத்தி உங்க உடம்புக்கிட்டே கேளுங்க, அதுதான் உண்மையும் கூட. அப்போ உங்க உடம்பு என்ன தன்மையில இருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.